Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ரோமியோ. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படத்தோட டைட்டில். இன்னைக்கு நிறைய தமிழ் திரைப்படங்களுக்கு இயக்குநர்கள் வந்து இங்கிலீஷ் டைட்டில் வைக்கிறாங்க. அதுக்கு வந்து kuttyma tamil tv சார்பா வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் திரைப்படங்களுக்கு தமிழ்ல டைட்டில் வச்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. பொதுமக்களுடைய கருத்தும் அதுவா தான் இருக்கு. அதனால படம் எடுக்கக்கூடிய புதுமுக இயக்குநர்கள், வருங்கால இயக்குநர்கள் வந்து தமிழ் படங்களுக்கு தமிழ்ல டைட்டில் வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. படத்தோட டைட்டில் ரோமியோ. இந்த படத்தோட ஹீரோ வந்து vijayantony, mirnaliniravi, V T V Ganesh மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மலேசியால வந்து வேலை பார்க்குறாரு கதாநாயகன் vijayantony. அவர் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணி தான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஒரு குறிக்கோள்ல இருக்காரு. இன்னொரு பக்கம் mirnaliniravi அவங்க வந்து சினிமாவில வந்து ஹீரோயின் ஆகணும், சினிமால ஒரு நட்சத்திரம் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல தென்காசியில ஒரு வீட்டுல வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சவங்க விஜய் vijayantony வந்து மிர்னாலினி ரவோ மிர்னாலினி ரவியை வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. வீட்டுல எப்ப கல்யாணம்னு கேட்டீங்களா, அந்த பொண்ணை பேசி முடியுங்கன்னு பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா மிர்னாலினி ரவிக்கு தன்னை பிடிக்கல அப்படிங்கிறத vijayantony தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணவரு அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணாரா இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்பதே இந்த படத்தோட திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மௌன ராகம் சாயல்லையும் இருக்கு. அந்த ஏழு நாட்கள் அந்த கதையும் லைட்டா தழுவுது. அந்த அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மௌன ராகம் படத்தோட தழுவுல தான் முக்காவாசி இருக்கு. ஏன்னா மௌன ராகத்துல கார்த்திக் வர மாதிரியே இதுல வந்து போன்ல வந்து இன்னொருத்தர் வராரு, ஹீரோயின் கிட்ட பேசுறாரு. இப்படி ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. மௌன ராகம் படம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ராஜா ராணின்னு சொல்லிட்டு இயக்குனர் அட்லி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ரீமேக் பண்ணிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப வந்து இந்த இயக்குனர் வந்து அந்த படத்தோட சாயல்ல தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோட நடிப்பு வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கு. மிர்னாலினி ரவியோட நடிப்பும் பலமா இருக்கு. படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ஓரளவுக்கு ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவுமே ரசிக்கும்படியா இருக்கு. இருந்தாலும் செகண்ட் ஹாப்ல சில காட்சிகள் வந்து போர் அடிக்கிற மாதிரி போய் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சின்ன விஷயத்த வந்து இயக்குனர் வந்து சொல்ல முயற்சி செஞ்சிருக்காரு. ஓவராலா பார்க்கும்போது இந்த ரோமியோ திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா உம் ஜஸ்ட் ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து எழுதுங்க. அடுத்த வீடியோ வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.